மதுராந்தகத்தில் ரயில் மறியலில் ஈடுபட முயற்சித்த வழக்கறிஞர்களை கைது செய்த ரயில்வே போலீசார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பார் அசோசியேஷன் சார்பாக மத்திய அரசு குற்றவியல் சட்டங்கள் பெயரை இந்தி சமஸ்கிருதத்தில் மாற்றியும் சட்டங்களை முழுவதுமாக மாற்றி அமைத்து உருக்குலைக்கும் வகையில் காலனி ஆதிக்க சட்டமாக பாராளுமன்றத்தில் விவாதம் இன்றி நிறைவேற்றி வருகின்ற மேற்படி புதிய குற்றவியல் சட்டங்களில் அமல் ஆக்கத்தை நிறுத்தி வைக்கவும் திரும்ப பெற கோரியும் மதுராந்தகம் ரயில் நிலையத்தில் வழக்கறிஞர்கள் ரயில் மறியலில் செய்ய ரயில்வே தண்டவாளத்தில் மத்திய அரசை கண்டித்து பதாகைகள் கையில் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மற்றும் மதுராந்தகம் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. பின்பு போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களை ரயில்வே போலீசார் கைது செய்து தனியார் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு செங்கல்பட்டு ரயில்வே காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை எதிரான, பொது மக்களுக்கு எதிரான பொது மக்களுக்கு எதிரான பெரும் குற்றவி.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு. சட்டங்களுக்கு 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 இந்தியில பெயரிட்ட இந்தியிலே பெயரிட்ட சட்டங்களை திரும்ப பெறு. சட்டங்களை திரும்ப பெறு.
சொல்றதும் செயலும் ஒண்ணா இருந்ததுன்னா கோஆபரேஷன் தான் ஏறுங்க. அ- அவ்வளவுதான் கோஆபரேஷன், அவ்வளவுதான் கோஆபரேஷன்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மத்திய அரசு, மானங்கெட்ட மத்திய அரசு, மானங்கெட்ட மத்திய அரசு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசு.